ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம லைட் ஹவுஸ் போனோம். மீனெல்லாம் வந்து நிறையவே இருந்துச்சு. பட் ரொம்பவும் காசு அதிகமாக இருந்துச்சு. இது வந்து மார்க்கெட்டில் உள்ள கடை. இது பாருங்கள், இறாலெல்லாம் கிலோ 400 ரூவா சொன்னாங்க. நார்மலாக 300 ரூவா 350 தான் இருக்கும். அதுவுமே அதிகமாக இருந்துச்சு, நான் வாங்கலை. அதுக்கப்புறம் நம்ம எப்பொழுதும் வலை மீன் தான் வாங்குவோம். அது ரோடு சைடில் போட்டு விற்பாங்க. கரெக்டாக 7:30, 7:45, 8 மணிக்கு ரீச் ஆகிருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க மார்னிங். அதுலேருந்து உங்களுக்கு அவங்க விற்று முடிகிற வரைக்கும் கண்டினியூவாக நம்ம வாங்கிட்டு இருக்கலாம். கொண்டு வந்து போட போட அடுத்த அடுத்த ஆளுங்க வந்து நம்ம அப்ரோச் பண்ண பண்ண அவங்க விலையும் ஏற்றுறாங்க. ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு மீன், ரொம்ப எக்ஸ்பென்சிவாகவும் இருந்துச்சு. இது வரைக்கும் நான் வாங்கினதுலேயே இந்த வாட்டி ரொம்பவும் அதிகமாக இருந்தது காசு. சில மீன் மட்டும் எனக்கு கொஞ்சம் நல்லபடியாக கிடச்சிச்சு. எனக்கு வாங்க தெரிலையா என்னன்னு தெரில. பட் ஆனால் நான் ரெகுலராக நான் ஒரு அங்கே தான் வாங்குகிறேன். பட் என்னமோ இந்த வாட்டி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ வாங்க என்ன மீன் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நாக்கு மீன். நாக்கு மீன் அப்படியே உயிரோடே இருந்துச்சு. இது வரைக்கும் நாக்கு மீனை நான் உயிரோடு இருந்து பார்த்ததில்ல. உயிரோடே இருந்துச்சு. பயமாக இருந்துச்சு தொடுறது, கவரை தொடுறதுக்கு கீழே அது ரொம்ப லைவாக இருந்தது. அது நாக்கு மீன் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 300 ரூவா, 100 200க்குலாம் தரமாட்டுறாங்க. எடுத்த உடனே 300 ரூவா தான், 300 ரூவாய்க்கு தான் வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. சரி, இது பார்த்திங்கன்னா 300 ரூவா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு. மனசில் இருந்தாலும் வேறு வழியில் வந்துட்டோம். என் ஏரியாலேருந்து பார்த்திங்கன்னா எனக்கு லைட் ஹவுஸ் வந்து கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ் ட்ராவல். நான் இந்த மீன் வாங்குறதுக்காகவே, இந்த வலை மீன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகுவேன். ஏன்னா நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஐஸ் வச்ச மீன் தான் இருக்கும். இங்கே தான் நம்ம போனோம்னா கிடைக்கும். பாருங்க, குச்சி வச்சு தான் பெரட்ட வேண்டியதாக இருக்குது. எல்லா மீனும் உயிரோடு இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா 400 ரூவா. ஆனால் கிலோ கணக்கில் பார்த்தா எப்படியும் 2 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். நல்ல பெரிய பெரிய நாக்கு மீன், அதனால் தாராளமாக கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்கலாம். அதோட தான் ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. ஸோ அதை வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த என்னது எனக்கு பேர் வேறு டக்குன்னு வர மாட்டுது. கொஞ்சம் காரப்பொடி, இந்த கிழங்கா மீன் அதெல்லாம் நிறைய இருந்துச்சு. நான் இது பேர் எனக்கு ஞாபகம் வரல. பட் இது வந்து குழம்புக்கு வந்து ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுவுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த மீன் பார்த்திங்கன்னா 200 ரூவா ஃப்ரெண்ட்ஸு. இது வந்து நார்மலாக பார்த்திங்கன்னா 100 ருபீஸ்க்கே வாங்கலாம். ஆனால் என்னமோ தெரில, இன்றைக்கி அவர் எண்ணி எண்ணி தான் வச்சார், கவுண்ட் பண்ணி தான் வைக்கிறாரு இந்தமாரி சின்ன சின்ன மீனையே. எனக்கு வந்து பொதுவாக சின்ன மீன் தான் ரொம்ப பிடிக்கும். குழம்புக்கு ரொம்பவும் பார்த்திங்கன்னா இந்தமாரி சின்ன மீன் வச்சு சமைக்கிறப்ப ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன வாங்கினோன்னா காரப்பொடி. காரப்பொடியெலாம் நல்லா தாராளமாகவே கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி என்னமோ தெரில, சும்மா நான் ஒரு 100க்கு கொடுங்க அப்படின்னா நம்ம மொத்தமாக ஒரே இடத்துல வாங்குகிறோன்னா 100க்கு இது கொஞ்சம் 100 ரூவாய்க்கு தாங்க அப்படின்னா தருவாங்க. ஆனால் நீங்கள் ஒரே கடையில் போய் 100 ரூவாய்க்கு மட்டும் கேட்டோம்னா கொடுக்க மாட்றாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து 300. ஒர்த்தா என்னான்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் உங்கள் ஏரியாவில் இது ஒர்த்தா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஆனால் ஐஸ் வைக்காத ஃப்ரெஷ் மீன் வலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோடனே நம்மளுக்கு அப்படியே கிடைக்கிறது. அதுக்கப்புறம் இறால் வந்து ஒரு கிலோ 400 ரூவான்னாங்க. பரவாயில்ல, கொஞ்சம் வச்சு மறுநாள் அதுக்கப்புறம் தொக்கு மாரி பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், கூட்டு செய்யலாம், சொரைக்காய் கூட்டு செய்யலாம், இறால் குழம்பு வைக்கலாம். சரி, அது மீன் ரொம்ப கம்மியாக இருந்தனால சரி அதுவும் வாங்குவோம் அப்படின்ட்டு வாங்கிட்டேன். ஸோ இன்றைக்கி இதுதான் வாங்கினோம். நீங்கள் அந்த ஏரியாவை சுற்றி இருக்கிறீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 8 மணிக்கு போங்க, கண்டிப்பாக வாங்கலாம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு வந்து உங்கள் ஏரியாவில் சாப்பிட்ற மீனோட பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது பிடிச்சிரும். நான் வந்து 45 மினிட்ஸ் ட்ராவல் ஆகி தான் வாங்குகிறேன். எங்கள் ஏரியாவில் நான் மீனே வாங்கினதில்லை, வாங்கினாலும் பிடிக்கிறதில்ல. அந்த ஐஸ் மீன் ரொம்ப ஐஸாக இருக்குது. எங்கள் ஏரியாவுக்கு வர்றதெல்லாம் காசிமேடு மீன். இது வந்து light house, Marina beach light ஹவுஸ்கிட்ட உள்ளது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து 400. இது அந்த குட்டி குட்டி மீன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஆனால் இறால் இந்த குட்டி குட்டி மீன் 300, இது ஒரு 400. இதுலேயே நாக்கு மீன் தான் ஒருத்துன்னு சொல்லுவேன், ஏன்னா ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.